பிரதமர் மோடி எப்போதெல்லாம் தமிழ்நாடு வருகிறாரோ அப்போதெல்லாம் பல திட்டங்களை கொடுத்துள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பாஜகவின் தாமரை மாநாட்டில் பேசியவர் இதுவரை 11 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு பிரதமர் கொடுத்துள்ளதாகவும் தமிழை உலகம் முழுவதும் அவர் எடுத்து சென்றதாகவும் கூறினார்.
மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்பொழுதெல்லாம் வருகிறார்களோ அப்போதெல்லாம் புதியதாக திட்டங்களை கொடுத்து கொண்டுதான் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். இன்றைக்கு 500 மெகாவாட்டுக்கான திட்டத்தை கல்பாக்கத்தில் தொடங்கி வைத்துவிட்டு நம்மிடத்தில் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். போன வாரம் திருநெல்வேலியில தூத்துக்குடியில 17,500 கோடிக்கான திட்டம், அதற்கு முன்னால் வரும்போது 20,000 கோடிக்கு திட்டம். இப்படி கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டுமே நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டினுடைய மேம்பாட்டிற்காக, தமிழ் மண்ணின் வளர்ச்சிக்காக கொடுத்துவிட்டு வந்திருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை 142 கோடி இந்தியர்கள் பிரதமர் மோடிக்கு குடும்பமாக உள்ளதாக கூறினார். திமுகவினர் சிற்றரசர்கள் போல் செயல்படுவதாகவும் திமுகவினரை அகற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் தெரிவித்த அண்ணாமலை தமிழகத்தில் 39 தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெற வேண்டும் என்று கூறினார்.
திமுகவில் சிற்றரசர்கள் போல தமிழகம் முழுவதுமே வளர்ந்திருக்கக்கூடிய நான்காவது தலைமுறையாக அரசியல் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் அரசியல் இருந்து அகற்ற வேண்டிய நேரமும் இது. சகோதர சகோதரிகள், 2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறது. நிச்சயமாக நாம் இதை பயன்படுத்தி மோடியினுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் சொந்தங்கள் எல்லாம் இந்த முறை பட்டி தொட்டி எல்லாம் 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 எம்பிக்களையும் அனுப்பி வைக்க வேண்டிய தலையாய கடமை நமக்கு இருக்கிறது. சகோதர சகோதரிகள்.